தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். எல்லாம் இழந்தாலும் எல்லாரும் இகழ்ந்தாலும் இயேசுவே நீ மட்டும் போதுமே. எதிரிகள் சூழ்ந்தாலும் காரிருள் வீழ்ந்தாலும் இயேசுவே அருகில் நீ போதுமே. எல்லாம் இழந்தாலும் எல்லாரும் இகழ்ந்தாலும் இயேசுவே நீ மட்டும் போதுமே. எதிரிகள் சூழ்ந்தாலும் காரிருள் வீழ்ந்தாலும் இயேசுவே அருகில் நீ போதுமே. வாழ்க்கையில் எதுவும் நிலையில்லை என்று அறிந்து கொண்டேன் நான். வாழ்க்கையில் எதுவும் நிலையில்லை என்று அறிந்து கொண்டேன் நான். சேர்த்த பணமும் சொந்தமும் பந்தமும், சேர்த்த பணமும் சொந்தமும் பந்தமும் எதுவும் நிரந்தரமல்ல, எதுவும் நிரந்தரமல்ல. ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரமல்ல. சேர்த்த பணமும் சொந்தம் பந்தம் எல்லாம் வீணாக போகும். ஆனால் ஆண்டவருடைய இறையரசை யாரெல்லாம் வாஞ்சியோடு தேடி ஆண்டவருடைய இறையரசை பற்றி கொள்கிறார்களோ, அங்கே விண்ணகராஜ்யத்தில் யார் சொத்து சேர்க்கிறார்களோ அவர்களுக்கு தான் நிலையான வாழ்வு கிடைக்கும். Praise the Lord. Hallelujah, hallelujah. இந்த இறை செய்தியை கேட்டால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் என்பதுதான் இன்றைய இறை சிந்தனை. உங்களோடு நான் பகிர ஆசைப்படுகிறேன். அன்பார்ந்தவர்களே, இறை வார்த்தையை இறை பிரசங்கமாக நாம் கேட்கின்ற பொழுது என்னென்ன பலன்களை அடைகிறோம் என்பதை நான் உங்களோடு பகிர ஆசைப்படுகிறேன். இந்த இறை பிரசங்கத்தை கேட்கிற போது இவ்வளவு ஆசீர்வாதம் கிடைக்குது என்பதை தெரிந்துதான் கார்மேல் தியானத்தின் இயக்குனர் தந்தை அருட்தந்தை ஸ்டீவன் தச்சில் அவர்கள் ஒரு யூடியூப் சேனலை ஓபன் பண்ணி இங்கே பரிசுத்த ஆவியானவரால் ஈர்க்கப்படுகின்ற வல்லமையோடு இறை செய்தி கொடுக்கின்ற அருட்தந்தையர்களும் சகோதர சகோதரிகளும் அருட் சகோதரிகளும் பிரசங்கிக்கின்றார்கள். அந்த ஏழிலிருந்து பத்து பதினெண்டு நிமிடம் உள்ள பிரசங்கத்தை நாம் கேட்கிறோமா? அதுக்கு நேரத்தை நாம் ஒதுக்கின்றோமா? இது ஒரு கேள்விக்குறி. யூடியூபை நாம் ஓப்பன் பண்ணி எத்தனை எத்தனையோ சேனலை பார்க்குறோம், எத்தனை எத்தனையோ சேனலை பார்க்குறோம். நான் தமாசுக்காக ஜோக்குக்காக சொல்ல, சமீபத்தில் நான் யூடியூப்பை ஓப்பன் பண்ணேன். சமீபத்தில் யூடியூப்பை ஓப்பன் பண்ணும்போது அதில் ஒரு சினிமா பாடல், I for you you for me அப்படின்னு. அது கீழே பார்த்தீங்கன்னா எத்தனையோ ஆயிரக்கணக்கான வியூவர்ஸ் பார்த்துருக்குறாங்க. ஆனால் இந்த கார்மேல் தியானத்தில் யூடியூப்பை ஓப்பன் பண்ணி நீங்கள் மூணு நாலு ஐந்து ஆறு மாதங்கள் கடந்து இருக்கிறது. பத்து பதினஞ்சு நிமிஷம் இறை வார்த்தையை சொல்லும் போது அதை பார்க்கறதுக்கு யாரும் இல்லை. மன ஆதங்கத்தோடு நான் பேசுகிறேன்.
நீங்க அதுக்கு ஒதுக்கணும். இறைவார்த்தை கேட்கணும், இறைவார்த்தை கேட்கணும். இறைவார்த்தை கேட்கும் பொழுதுதான் நமக்கு எல்லா நலன்களாலும் நிரப்ப முடியும். Praise the Lord. ஹalleluya, ஹalleluya. ஆண்டவர் சொல்லுகின்றார், திருவெளிப்பாடு மூன்றாம் அதிகாரம் பதினஞ்சாவது இறைவசனத்தில் நாம் இவ்வாறு வாசிக்கிறோம், உன் செயல்களை நான் அறிவேன். நல்லா கேட்டுக்கோங்க, உன் செயல்களை நான் அறிவேன். நீ குளிர்ச்சியாகவும் இல்லை, சூடாகவும் இல்லை, நீ வெதுவெதுப்பான நிலையில் இருந்ததால் என் வாயிலிருந்து நான் கக்கி விடுவேன் என்று இறைவார்த்தையில் ஆண்டவர் கூறுகின்றார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நானும் நீங்களும் பெயரளவில் கிருஷ்ண கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக இருந்து ஞான உஷ்ணம் பெறாமல் வெதுவெதுப்பான நிலையில் இருந்தால் என்னையும் உங்களை ஆண்டவர் துப்புவார். Praise the Lord. ஹalleluya, ஹalleluya. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. அன்று எலியா, எலிஷா, எசேக்கியேல், யோசுவா, ஆமோஸ் இறைவாக்கினர் வாயிலாக ஆண்டவர் பேசினார், இஸ்ராயேல் மக்களோடு பேசினார். இன்று எத்தனை அருட்தந்தையர்கள், எத்தனை கன்னியர்கள், எத்தனை பொதுநிலையர் ஆங்காங்கே தியான மையங்களை உருவாக்கி இறை செய்தியை கொடுத்து ஆண்டவர் வந்து அவர்கள் வாயிலாக பேசுகிறார்களே, நானும் நீங்களும் கேட்கிறோமா? செவி மடுக்கிறோமா? இல்லை. ஆண்டவர் வருத்தப்படுகிறார். இது குறித்து என் நம்மளுடைய ஒவ்வொரு மக்களையும் குறித்து ஆண்டவர் வருத்தப்படுகிறார். நானும் நீங்களும் இறை வார்த்தையை கேட்க மறந்துடாமல் அங்கேயும் இங்கேயும் உலகப்பெருமான காரியங்களில் ஓடி போய் பல சிக்கல்களில் மாட்டின்னு கண்ணீரும் கவலையோடும் வேதனையோடும் துக்கத்தோடு வாடின்னு இருக்கிறோம். போய் கிறிஸ்தவர்கள் பெரியமானவர்களே, யோசிக்கணும் நானும் நீங்களும். Praise the Lord. ஹalleluya, ஹalleluya. அப்படி ஏதாவது பங்குல ஏதாவது மூன்று நாள் நாட்கள் நான்கு நாட்கள் தியானம் இறை செய்தி கொடுக்குறாங்க, இந்த இவங்களை ஏற்பாடு பண்ணிக்கிறோம், அப்படி இப்படி ஏற்பாடு பண்ணா கூட அந்த இடத்துல எல்லாம் கடந்த பதினோரு ஆண்டுகளாக நான் அருட்தந்தை ஸ்டீஃபன் ஃபாதரோடு இணைந்து தமிழகம் முழுவதும் நான் இந்த நற்செய்தி பணியில் ஈடுபட்டது என்ற ஒரே அனுபவத்தை சொல்கிறேன். அந்த மாதிரி இடத்துல மூன்று நாட்கள் நான்கு நாட்கள் நாங்கள் நற்செய்தி பணிக்காக போகும்போது அங்கு மக்களுக்கு கொடுக்க வேண்டிய சாப்பாட்டுக்கு கொடுக்கிற முக்கியத்துவம் கூட இறை வார்த்தையை இறை பிரசங்கத்துக்கு கொடுக்கறது இல்லை. இறை பிரசங்கத்தை கேட்க வேண்டியவர்களெல்லாம் சமையல் செய்கிறதுலையும் ப பகிர்வதிலும் பல்வேறு ஈடுகளையும் ஈடுபாடு இருக்கிறாங்க. யாதோ ஒரு சில மக்கள் வந்து கேட்டு கேட்டுன்னு போறாங்க. ஆனால் பங்குல பிரச்சனை பண்றாங்க யாருன்னா, யார் யாரெல்லாம் இறை வார்த்தை பிரசங்கம் கேட்காத அங்கங்கேயும் ஓடி அலைஞ்சு மார்த்தாளை போல பல்வேறு அலுவலில் ஈடுபட்டாங்களோ அவன் தான் பிரச்சனை பண்றாங்க. Praise the Lord. ஹalleluya, ஹalleluya. இயேசுவுக்கே புகழ். ஏன்னா பொல்லாத பிசாசானவனுக்கு தெரியும், இறைவார்த்தையை கேட்கக்கூடாதபடி நம்மளுடைய அறிவின் கண்களை குருடாக்கி விட்டார். இதுதான் ஒன்று. அப்ப அந்த பிசாசான நாம் ஜெயிக்கணும்னா இறைவார்த்தையை இறை பிரசங்கத்தை நாம் கேட்கணும். Praise the Lord, praise the Lord. புனித பவுலடியார் சொல்லுவார், இரண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் இரண்டாவது இறைவசனம், இறை வார்த்தையை அறிவி. வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் இதை செய்வதில் நீ கருத்தாயிரு. கண்டித்து பேசு, கடிந்து கொள், அறிவுரை கூறு, மிகுந்த பொறுமையோடு கற்றுக்கொடு என்று பவுலடியார் அழகா சொல்லி, எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு பவர்ஃபுல்லான இறை வார்த்தை. ஞானஸ்தானம் பெற்ற கத்தோலிக்க கிறிஸ்தவர், புதுநன்மை வாங்கின ஒவ்வொரு கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள், உறுதி பூசல் வாங்கின ஒவ்வொரு கத்தோலிக்க கிறிஸ்தவர்களும் இந்த இறை வார்த்தையை படிக்கணும், வாழணுங்க. எல்லாரும் நற்செய்தி பணியாளர் தான். ஆண்டவர் இயேசுவை பறைசாற்றணும். இன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலும் ஆண்டவர் உயிர் தெழுந்து நம் மத்தியில் உயிரோடு வாழ்கின்ற உயிர கடவுள் என்று நாம் விசுவாசித்து நாம் பறைசாற்றணும். அதான் சொல்றாரு, இறை வார்த்தையை அறிவி, வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் இதை செய்வதில் நீ கருத்தாயிரு, கண்டித்து பேசு, கடிந்து கொள், அறிவுரை கூறு, மிகுந்த பொறுமையோடு கற்றுக்கொடு என்று இறைவார்த்தை கூறுகிறது. மார்க் பதினாறு இருபது வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, அவர்கள் புறப்பட்டு சென்று நற்செய்தி அறிவித்தார்கள், ஆண்டவரும் அவருடன் அவருடன் இருந்து செயல்பட்டார் என்று வாசிக்கிறோம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் உடன் இருந்து தூய ஆவியானவர் ஆட்கொள்ளப்பட்டு இறை பிரசங்கத்தை இந்த யூடியூப் வழியாக நாம் கே நமக்கு சொ இங்கே வைக்கிறதெல்லாம் நாம் கேட்கின்ற பொழுது மூன்று பலன்களை அனுபவிக்கிறோம். ஒன்றாவது, பரிசுத்த ஆவியானவர் நம்மள ஆட்கொள்ளுவார். பிரியமானவர்களே, யூடியூப்பை ஓப்பன் பண்ணி இந்த கார்மேல் ஆசிரமத்திலிருந்து அதை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி வர்ற அந்த இறை பிரசங்கத்தை நீங்கள் கேட்கும் பொழுது நம்மளுக்கு கிடைக்கிற பெரிய கிஃப்ட் என்ன தெரியுமா? பரிசுத்த ஆவியானவர் நம்மை ஆட்கொள்வார். எப்படி? அன்று படிப்பறிவு இல்லாத பேதுரு, மீன் பிடிச்சிருந்த பேதுரு, இயேசு ஆண்டவர் உயிர் தெழுந்து விட்டார், இயேசுவை ஆண்டவர்னு அறிக்கை செய்யும்போது திரளான மக்கள் ஓடி வராங்க. எதுக்கு? இறைவார்த்தை கேட்க. அங்கே சொல்லுது, இறைவார்த்தை சொல்லுது, பரிசுத்த ஆவியானவர் வந்து அவங்களை ஆட்கொள்ளப்பட்டு பயங்கரமாக செயல்பட்டாராம். எப்படி? எத்தனையோ மொழிகள் பேசுகிறாங்க இருந்தபோது தத்த மொழியில் பேதுரு பேசுனதை வந்து கேட்கிற அளவுக்கு பரிசுத்தானவர்கள் செயல்பட்டார். இன்னைக்கு நாம் வாழ்கிற வாழ்க்கையிலும் பாஷை தெரியாம, முடிவெடுக்க தெரியாம நம்ம குழம்பி போய்க்கிற நேரத்தில் இந்த யூடியூப்பில் வர்ற இறை ஸ்பெஷலெல்லாம் கேட்கும் போது கேட்க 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 பரிசுத்தாவியானவர் என்னுள்ள உங்களுள்ள நிரப்பப்படுவார். Praise the Lord, praise the Lord, hallelujah, hallelujah. ஆம் பிரியமானவர்களே, ஏன் இவ்வளோ வலிமையாக சொல்கிறேன்னா, யோவான் ஆறாம் அதிகாரம் அறுபத்தி மூன்றாவது இறைவசனம் சொல்லுகிறது, வாழ்வு தருவது தூய ஆவியே, நான் கூறும் வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. பாருங்களேன், இந்த இறை பிரசங்கத்தின் வழியாக இறை வார்த்தை கேட்கும் பொழுது அந்த வாழ்வு தருகின்ற தூய ஆவி நம் உள்ளத்தில் ஆட்கொள்ளப்படுவார். ஆம் பிரியமானவர்களே, இந்த இறை செய்தி நீங்கள் கேட்குறீங்களா? இனிமேல் எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ யூடியூப்பை ஓப்பன் பண்ணுங்கள், கார்மேல் தினாம்சம் அந்த இதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த யூடியூப் வழியாக நீங்கள் பிரசங்கத்தை கேளுங்க. பரிசுத்த ஆவி உங்களோட ஆட்கொள்ளப்படட்டும். நீங்களும் ஒரு நற்செய்தி பணியாளராக சாட்சிகளாக இருப்பீர்கள். Praise the Lord, hallelujah. ரோமையர் எட்டு பதினாலு சொல்லுது, கடவுளின் ஆவியாலே இயக்கப்படுபவர்கள் தான் கடவுளுடைய பிள்ளைகள். கடவுளுடைய ஆவியாலே இயக்கப்படுபவர்கள் தான் கடவுளுடைய மக்கள். நானும் நீங்களும் கடவுளுடைய பிள்ளைகள். கடவுளுடைய பிள்ளைகள் வாயில சொல்றது பிரயோஜனம் அல்ல.
பரிசுத்த ஆவியானவரால் ஈர்க்கப்படுவர்களே கடவுளுடைய பிள்ளைன்னு இறைவார்த்தை தெல்ல தெளிவாக சொல்லுகிறது. அப்போ என்ன பண்ணணும்? யூடியூப்ல இருக்கிற அந்த இறை பிரசங்கனத்தை நாம் கேட்கணும். ஒன்று. இரண்டாவது, நம்மில் மனமாற்றம் உருவாகும். இந்த இறை பிரசங்கத்தை நாம் கேட்கின்ற பொழுதே அந்த இறை வார்த்தை உள்ளே போய் நுழைய நுழைய பரிசுத்தாவின ஆட்கொள்ளப்படும் போது நம்மளுக்கு நம்மை அறியாமல் மனமாற்றம் விடுங்க. இந்த அசுத்த ஆவிகள் போகும், அசுத்த ஆவிகள் போனா முடியெல்லாம் விரிச்சு விட்டு இப்படி ஆடுறதுதான் பேய் இல்லைங்க. நமக்குள்ள நம்மையும் அறியாம நிறைய பேய்க்குது. என்னென்ன பேய் தெரியுமா? கோபம், வெறுப்பு, வைராக்கியம், வஞ்சகம், பொறாமை, அகந்த, தற்பெருமை, மமதை, விட்டு கொடுக்க முடியாத மனநிலை, பிறரை ஏற்றுக்கொள்ள, இந்த மாதிரி நிறைய இருக்குது. இது பரிசுத்தாவினால் ஆட்கொள்ளப்பட்டு இறைவார்த்தை போக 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 என்ன ஆகும் தெரியுங்களா? எல்லாமே போகும். அப்போ என்ன, நம்ம உள்ளம் பரிசுத்தம் அடையும். நாமும் மலை மேல் ஏற்றி வைத்த தீபம் போல நானும் நீங்களும் வாழ்வோம். Praise the Lord. ஹல்லேலூயா. ஏன்னா ஏசாயா நாற்பத்தி நான்காம் அதிகாரம் இரண்டாவது இறைவசனத்தில் சொல்லுவாருங்க, உன்னை படைத்தவரும் கருப்பையில் உன்னை உருவாக்கியவரும் ஆகிய உனக்கு உதவி செய்வரும் ஆகிய உன் ஆண்டவர் கூறுவதை கேள். பாருங்க எவ்வளவு அழகா சொல்றேன் பாருங்க. உன்னை படைத்தவரும் கருப்பையில் உன்னை உருவாக்கியவரும் ஆகிய உன் உனக்கு உதவி செய்வரும் ஆகிய உன் ஆண்டவர் கூறுவதை கேள்னு சொல்றாரு. அப்ப நாம் கேட்கணும், இறைவார்த்தை நாம் கேட்கணும். அதே ஏசாயா ஐம்பத்தஞ்சு பத்து சொல்லுது, மழையும் பனியும் வானத்திலிருந்து இறங்கி வருகின்றன, அவை நிலத்தை நனைத்து முளை அரும்பி வளரச் செய்து விதைப்பவனுக்கு விதையையும் உண்பவனுக்கு உணவையும் கொடுக்காமல் திரும்பி போவதில்லை. அவ்வளோ வலிமை உள்ளது இறைவார்த்தை. அப்போ நாம் என்ன பண்ணணும்? இறைவார்த்தை கேட்பது நம்மளுக்குள்ளே மாற்றங்கள் உருவாகும். அன்று பாருங்களேன், நினிவே மக்களை வந்து ஆண்டவர் அழித்திற்கு தீர்மானம் பண்ணார். யோனாவை அனுப்பினார். யோனா போய் நற்செய்தி அறிவித்தார். அதை கேட்டதுனால தான் மனமாறினாங்களா? அல்ல. ஆண்டவர் என்ன பண்ணார் தெரியுங்களா? அந்த இறைவார்த்தையை அந்த மக்கள் கேட்கும் போது மனமாற்றத்தின் ஆவியை அனுப்பி அந்த நினிவே மக்களை வந்து ஆசீர்வதித்தார். அப்போது நாம் என்ன பண்ணணும்? ஒருவேளை நம்மளுடைய உள்ளம் கடினமான உள்ளமாக இருந்து மனமாற மனமில்லாதவர்கள் இருந்தாலும் இந்த இறைப்பிரசங்கத்தை கேட்கிற போது மனமாற்றத்தின் ஆவியை தந்து நமக்கு ஒரு நல்ல மனமாற்றம் தருவார். நானும் நீங்களும் சாட்சியாக வாழ்வோம். Praise the Lord. Hallelujah, hallelujah, hallelujah. மூன்றாவது என்ன பலன்னா, இறை செய்தியை கேட்டால் உடல் வியாதிகள் நீங்கும், பேய்கள் எல்லாம் ஓடும். இது உண்மை. எப்படி சொல்கிறேன்னா, எங்கள் தியான இல்லத்தில் கடந்த ஆறு ஏழு ஆண்டுகளாக இங்கே உள்ளிருப்பு தியானம் நடந்துன்னு இருக்குது. மாதத்தின் இரண்டாவது திங்கட்கிழமை தொடங்கி வெள்ளிக்கிழமை முடியுது. மாதத்தின் நான்காவது திங்கட்கிழமை மாலை மூணு மணிக்கு தொடங்கி வெள்ளிக்கிழமை முடியுது. ஐந்து நாட்கள் தியானம் பதிவு செய்துட்டு வராங்க. குறைஞ்சது இரநூறுலேருந்து இரநூத்தி நாற்பது பேர் வராங்க. இங்கே இறைவார்த்தையை கேட்கின்ற பொழுதே உடல் வியாதி நீங்குதுங்க. நான் சொன்னால் நம்ப மாட்டேங்க. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த தியான இல்லத்தில் கிட்னி ஃபெயிலியர் ஆகுவேன் ஆயிட்டு மூக்கில் டியூப்பு போட்டுக்கின்னு கையில எல்லாம் ட்ரிப்ஸு போட்டு அப்படியே கொண்டாந்து அங்கே உட்கார வச்சாங்க. பின்னாடி.
படுக்க வச்சுட்டாங்க பின்னாடி. ஆனால் ஐந்து நாட்கள் இறை வார்த்தை கேட்கும் போது அந்த ஆளை நாங்களெல்லாம் மறந்துட்டேன். என்னன்னு சொன்னார், எனக்கு ஒன்றும் புரியல. கடைசியில் பார்த்தா என்ன அப்படின்னா, அவர் இந்த இறை வார்த்தையை கேட்டு நல்ல ஒரு பாவரிக்கை செய்து உள்மன காயங்களெல்லாம் ஆற்றி அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா பூர்ண சுகம் பெற்று டியூபு கீபெல்லாம் கழட்டி போட்டு அவர் பாட்டுக்கு வந்த, அதாவது வேனில் படுக்க படுக்கையாக வந்தவர் பஸ் ஏறி போயிட்டாருங்க. இது கண்கூடாக நடந்தது. இறைவார்த்தை கேட்கும்போது உடல் வியாதிகள் நீங்கும். நான் சாட்சி சொல்கிற மாதிரி நான் சொல்கிறேன், என் கண்கூடாக காண சாட்சி. வீல் சேரில் நடக்க முடியாத வந்த இருபத்தி நாலு வயது உள்ள வாலிப பிள்ளை எழுந்துச்சு நடனம் போட்டு ஆடி பாடி ஆண்டவரை சுதித்துட்டே போயிட்டாங்க பாண்டிச்சேரியில். இன்றைக்கும் கண்ணு முன்னாடி வந்து எம்பிஏ முடிச்சுட்டு வேலை செஞ்சுன்னுக்குறாங்க. உடல் வியாதிகள் நீங்கும், பேய்கள் ஓடும். பேய்கள் ஓட முன்னே சொன்ன மாதிரி இந்த மாதிரி முடிவிரிச்சு ஆடுறதான் பேய் இல்லை. எல்லா அசுத்தங்களும் பெண்ணு பல ஆண்டு காலமாக பேச்சுவார்த்தை இல்லாத அண்ணன் தம்பிகளெல்லாம் பேசுகிறாங்க, உறவு முறைகள் இருக்குது. எவ்வளோ சந்தோஷமாக எவ்வளோ வருது. ஆம் பிரியமானவர்களே, தயவு செய்து உங்களை கேட்கிறேன், யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணுங்க, இறை செய்தியை கேளுங்க, இறை செய்தியை கேளுங்க, இறை வார்த்தையை கேளுங்க. பரிசுத்த ஆவியானவர் நிரம்பட்டும். பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு நமக்குள்ள மாற்றங்கள் உருவாகட்டும். நம்மளுடைய உடல் வியாதிகள் எல்லா அசுத்தங்களும் நீங்கட்டும். கத்தோலிக்க திருச்சபையில் எழுச்சி உண்டாகணும், தமிழக திருச்சபையில் எழுச்சி உண்டாகணும், பாரத தேசத்தில் எழுச்சி உண்டாகணும். ஒவ்வொரு கத்தோலிக்க கிறிஸ்தவனும் ஒவ்வொரு நற்செய்தி பணியாண்ட உணர்வோடு நானும் நீங்கள் செயல்படுவோம். மூவொரு இறைவன் நம்மளை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென். அருள் இருந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.